வணக்கம். குருவே சரணம். இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுடைய வழிபாட்டின் மூலமாக மிக பெரும் கோடீஸ்வர யோகத்தை நீங்கள் அடையலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் உங்களுடைய குலதெய்வ கோவிலிலோ அல்லது உங்கள் அருகிலுள்ள சிவாலயங்கள் அல்லது பெருமாள் ஆலயங்கள் அல்லது விநாயகர் அல்லது முருகன் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பிய கோவிலில் சென்று 9 விளக்கேற்றி ஒரு நாளிகை பொழுது கண்மூடி அமைதியாக உங்கள் தேவைகளை இறைவனிடம் கேளுங்கள். கண்டிப்பாக அது நிறைவேற்றி வைக்கப்படும். பொருளாதாரம் உங்களுடைய தேவை என்றால் பொருளாதாரத்தை கேளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டுமென்றால் மகிழ்ச்சியை கேளுங்கள். அல்லது சரணாகதி அடைந்து இறைவனிடம், இறைவா நான் உன்னிடம் சரணாகதி விட்டேன், எனக்கு எது தேவை என்று நீயே தீர்மானிப்பாயாக என்று கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இது பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்களும் நமது சித்தர் பெருமக்களும் சொல்லி வைத்துள்ள ஒரு சூட்சுமமான முறையாகும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். Pandit MGP, 43 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். நீங்கள் விரும்பினால் உங்கள் ஜாதகத்தை என்னிடம் ஆன்லைன் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.